வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு வெங்காயம் தேவையில்லை, வெறும் தக்காளி மிளகா வத்தல் இருந்தால் மட்டும் போதும். இந்த சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது கெட்டியாகவும் வச்சுக்கலாம், தண்ணியாகவும் வச்சுக்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா செவந்து வரட்டும் அந்த உளுந்து. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு 9 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குட்டி குட்டியாக ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, அதே மாதிரி ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து நான் வதக்கின கடாயை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை தாளிக்கிறதுக்கு தகுந்தாப்புல எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கேஸ் அமர்த்திடலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன், நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இன்னும் கூட தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம் அந்த சட்னி. இப்போ நமக்கு அருமையான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.